வணக்கம் நேர்களை ஏகியூ சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை விளையிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை விளைநவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரெஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக கோபியில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஏழு காசுகளுக்கும் கொள்முதல் இருக்கிறது ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பெருந்துரையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் பத்தொம்பது காசுகளுக்கும் இருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் பனங்காலை குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது

கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது ஆத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி எழுபது ரூபாய்க்கும் இருக்கிறது சித்தோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் விரலி அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவர்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்